புத்ரன் நாடகம்.
குழந்தாய், குழந்தாய், துர்வாசர் தந்த வரத்தை விளையாட்டாய் சோதித்து பார்த்த நான் துர்பாக்கியவதி. கண்ணே, நான் செய்த தவறை மூடி மறைக்க உனக்கு தண்டனை அளிக்கிறேன். நான் பூஜித்த பலன்களில் உண்மை இருந்தால் நதியில் செல்லும் இந்த பேழை நல்லவர்கள் கைகளில் கிடைக்கட்டும். சூரியபுத்திரனே, மாற்ற முடியாத விதி ஒரு நாள் நம் இருவரையும் நேருக்கு நேராக சந்திக்க வைக்கும். குழந்தாய், உனக்கு பிரியாவிடை கொடுக்கிறேன். இனி வரும் காலங்களில் என் ஆன்மா உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கும். கண்ணே, கண்ணே.
ராதே, அங்கு பார், நதி நீரில் ஒரு பெட்டி மிதந்து வருகிறது. அருகில் வரட்டும், என்னவென்று பார்ப்போம்.
அட ஆமாம், அதிகாலையில் மிதந்து வருகிறதே, என்னவாக இருக்கும் அது?
ஆ, பெட்டி கனக்கிறது.
சீக்கிரமாக திறங்கள், பார்ப்போம்.
ஆ, ஆண் சிசு. ஒளி வீசும் பிரகாசத்தை பார்த்தால் குழந்தை சத்திரிய வம்சமாக இருக்க வேண்டும்.
பாருங்கள், குழந்தை கவச குண்டலங்களுடன் சூரியனை பார்த்து எவ்வளவு அழகாக சிரிக்கிறது.
ஆமாம் ராதே, அதனால் குழந்தையை கர்ணன் என்றே பெயரிட்டு அழைப்போம். இந்த சத்திரிய குழந்தை இந்த தேரோட்டி அதிரதனின் மகனாகவே இனி இந்த அஸ்தினாபுரத்தில் வளரட்டும்.
சரி சரி, வாருங்கள், குழந்தையை நம் வீட்டிற்கு எடுத்துச் செல்வோம்.
ஆஹா அர்ஜுனா, அற்புதம்! நீ வைத்த குறி எப்போதும் தப்பியதே இல்லை. காண்டீபத்தை எவ்வளவு லாவகமாக கையாளுகிறாய். வருங்காலத்தில் நிகரற்ற வில்லாளியாக விளங்கப் போகிறாய். ஆ, யாரப்பா நீ? காலையிலிருந்து நின்று கொண்டு பயிற்சியை உன்னிப்பாக கவனித்து வருகிறாய்.
என் பெயர் வசுச்சேனன் ஐயா.
ஆ, தந்தை
தேரோட்டி அதிரதன் என்னை வளர்க்கிறார்.
அதிரதன் சூதன் அல்லவா? சூதனுக்கு நான் ஆசானாக முடியாது. நீ இங்கிருந்து போய்விடு.
ஐயோ, துரோணரும் கைவிரித்து விட்டார். தனுர்வேதத்தை எப்படியேனும் நான் கற்றே ஆக வேண்டும். இப்போது எனக்கு முன்னிருக்கும் ஒரே வாய்ப்பு பரசுராமர் மட்டுமே. அவர் துரோணருக்கும் பீஷ்மருக்கும் குருவானவர். ஆனால் பரசுராமர் சத்திரிய குல விரோதியாயிற்றே. என் வாயை அவர் கிளறும் முன் நான் ஒரு பிராமணன் என்று பொய் கூறுவதைத் தவிர வேறு வழி இல்லை. ஆச்சாரியாருக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
யாரப்பா நீ?
என் பெயர் வசுச்சேனன்.
என்னை நாடி வந்ததற்கு காரணம்?
ஐயா, உங்களிடம் நான் தனுர்வேதம் பயில விரும்புகிறேன்.
<laughs> நான் சத்திரியனுக்கு ஆயுத கல்வி அளிப்பதில்லையே.
நான் சத்திரியன் அல்ல, பிராமணன்.
ஓ, அப்பொழுது எனக்கு நல்ல சிஷ்யன் கிடைத்து விட்டான். <laughs> மிக்க மகிழ்ச்சி. வசுட்சேனா, என்னுடைய நிழல் நீ. அஸ்திரக்கலை அனைத்தையும் உனக்கு பயிற்றுவித்து விட்டேன். ஆ, என்ன வெயில், என்ன வெயில்! எனக்கு களைப்பாக இருக்கிறது. சற்று நேரம் உனது மடியில் படுத்து இளைப்பாறுகிறேன். என்னை எழுப்பாதே.
ஆச்சாரியார் நன்கு உறங்கிவிட்டார். ஓ, வண்டு தொடையில் அமர்ந்து துளையிடுகிறதே, வலியில் உயிர் போகிறதே. மரணத்தை முத்தமிடுவேனே தவிர குருவின் உத்தரவை நான் மீறமாட்டேன்.
வசுட்சேனா, என்ன இது? வண்டு குடைந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. உயிர்வாதியை தாங்கிக் கொள்ளும் நீ சத்தியமாக பிராமணனாக இருக்க முடியாது. உண்மையை சொல்.
குருவே, மன்னித்து விடுங்கள். எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நான் தேரோட்டி அதிரதனின் வளர்ப்பு மகன். என் குலம் எனக்கு தெரியாது.
அப்படியானால் நீ என்னை ஏமாற்றி இருக்கிறாய். என்னை ஏமாற்றிய உனக்கு கற்ற வித்தைகள் அனைத்தும் காலத்திலே மறந்து போகும். இது என்னுடைய சாபம்.
அர்ஜுனா, என் பெயரை காப்பாற்றிவிட்டாய். இந்த மூ உலகிலும் உனக்கு நிகரானவன் எவரும் இல்லை. உன் பெயரை கேட்டாலே எதிரிகள் நடுநடுங்குவர். உன் கரங்களில் உள்ள தனுசு சிவன் கையில் உள்ள தனுசுக்கு நிகரானது. உன் ஒருவனால் குரு வம்சம் மாபெரும் சாம்ராஜ்யமாக விளங்கப் போகிறது. நானே சிலையாகிவிட்டேன். இது சாதாரண மனிதனால் சாத்தியப்படக்கூடிய காரியமல்ல. இனி வில்லுக்கு விஜயன் என போற்றப்படுவாய்.
உங்கள் துதிபாடுதலை நிறுத்துங்கள். இப்போது என்ன அதிசயம் நிகழ்ந்து விட்டது என கூச்சல் போடுகிறீர்கள்? இலக்கை தகர்ப்பதும் மழை பெய்விப்பதும் என்ன பெரிய காரியமா? அர்ஜுனனுக்கு என் வாயால் பதில் சொல்லாமல் என் வில்லால் விடையளிக்கட்டுமா? பாருங்கள் நான் கற்ற வித்தையை. இப்போது என்ன சொல்கிறீர்கள்? என் அம்பு கண்ணிமைக்கும் நேரத்தில் இலக்கை தகர்த்ததா? வானத்தை பிளந்து மழையை பொழிய வைத்ததா? என் வீரத்தை நான் நிரூபித்து விட்டேன். அர்ஜுனன் என்னுடன் போட்டியிட தயாரா? சொல்லுங்கள்.
கர்ணனுக்கு தேருக்கு வார் பிடிக்கும் வேலை இல்லையா? எதுவும் அதற்கான இடத்தில் இருப்பதே நல்லது. என்ன நான் சொல்வது?
அவை முன்னோர்களே, இந்த துரியோதனுக்கு வாய்க்கட்டு யாரும் போட முடியாது. பிறப்பால் உயர்வு தாழ்வு காட்டுவது பேதமை. எதிர்த்து போரிட முடியாதவர்கள், முன் வராதவர்கள் பிறப்பை காரணம் காட்டி பதுங்குகிறார்கள். ஒருவனை வெல்ல முடியாது என்று நினைப்பவர்கள் தான் எதிர்ப்பவனின் பிறப்பை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். அர்ஜுனா, கர்ணனின் வில்லுக்கு பதில் சொல்லாமல் சத்திரியன் என்ற திரைக்கு பின்னால் ஏன் ஒளிந்து கொள்கிறாய்? அனைத்தும் அறிந்த அவையோர்கள் அனைவரும் அதற்கு வழிமொழிகிறீர்கள். கர்ணனுக்கு போட்டியிட தகுதி இல்லை, அப்படித்தானே? இப்போதே இப்போதே அங்க தேசத்தை கர்ணனுக்கு அளித்து மன்னனாக்குகிறேன். கர்ணனுக்கு இங்கேயே முடிசூட்டுகிறேன். வா கர்ணா, வா நண்பரே, எல்லோருக்கும் சமமாக இப்படி என் அருகில் அரியணையில் பக்கத்தில் வந்து உட்கார். இப்போது கர்ணன் தகுதி பெற்று விட்டதாக கருதுகிறீர்களா?
கர்ணா, என் உயிர் நண்பா, ஏன் உன் முகம் வாட்டத்துடன் காணப்படுகிறது?
தந்தை பெயர் தெரியாதவன் நான், தரணியிலே வாழ லாயக்கற்றவன் நான் துரியோதனா.
திரௌபதி சூதனுக்கு மாலையிட மாட்டேன் என்று சுயம்பர மண்டபத்தில் அவையோர் முன்பு உன்னை அவமானப்படுத்தி தலைகுனிய வைத்து விட்டாள். அவ்வளவுதானே? அதைவிட கொடுமை, அர்ஜுனன் அவள் கரம் பற்றி விட்டார் அல்லவா? இவற்றுக்கெல்லாம் பாண்டவர்கள் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் கர்ணா, விலை கொடுக்க வேண்டியிருக்கும். பொறுத்திருந்து வா.
அவமானம், அவமானம், அவமானம்! மாமன்னன் துரியோதனனுக்கு பேரவமானம்.
என்ன மாமா சொல்லுகிறீர்கள்? இந்த கர்ணன் நிழலாக இருக்கும் போது துரியோதனனுக்கு அவமானமா? எங்கு நடந்தது? யார் செய்தது? எப்படி நிகழ்ந்தது? சொல்லுங்கள் மாமா.
அவர்கள் வேள்விக்கு அழைத்து மாமன்னரை அவமானப்படுத்தி விட்டார்கள். துரியோதனன் தண்ணீரை தரையென நினைத்து வழுக்கிய போது திரௌபதி சிரித்த கேலிச் சிரிப்பு இருக்கிறதே, இன்னும் என் காதில் அது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்கு பாண்டவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
துரியோதனனுக்கு நேர்ந்த அவமானம் எனக்கு நேர்ந்த அவமானம் மாமா. பாண்டவர்களிடம் நாம் நேருக்கு நேராக மோதி பார்த்து விடுவோம்.
இல்லை இல்லை, இங்குதான் புத்திக்கு வேலை கொடுக்க வேண்டும் கர்ணா. நேருக்கு நேர் மோதுவோம் என்று பாண்டவர்கள் சுதாரித்துக் கொள்வதற்கு நாம் நேரம் கொடுக்கக்கூடாது. சூழ்ச்சி வலை விரித்து அதில் பாண்டவர்களை மாட்டிக்கொள்ள வைப்பதுதான் ஒரே வழி. <laughs>
மாமா, ஆண்மைக்கு இழுக்கு நேரும் எதையும் துரியோதனன் ஒத்துக்கொள்ள வேண்டாம். நமக்கு புஜபல பராக்கிரமங்கள் கொண்ட படை இருக்கிறது. தலைமை ஏற்று நடத்த நெஞ்சுரம் கொண்ட தளபதிகள் இருக்கிறார்கள். எதிர்ப்பவர்களை மண்டியிடச் செய்ய நாம் கற்ற வித்தை இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு பேடித்தனமாக சூழ்ச்சி செய்வது வீண் வேலை. உம் நீயா நானா என களத்தில் மோதி பார்ப்பதுதான் ஆண்மைக்கழகு.
கர்ணா, கர்ணா, முதலில் என் மாமன் தன் திட்டத்தை சொல்லட்டும்.
அஸ்தினாபுரத்தில் மண்டபம் எழுப்பி திறப்பு விழாவிற்கு பாண்டவர்களை அழைக்க வேண்டும். தந்திரமாக தருமனை சூதாட அழைத்து ஒவ்வொன்றாக இழக்கச் செய்ய வேண்டும். சூதாட்டத்தில் என்னை போல காய் நகர்த்த யாராலும் முடியாது என துரியோதனனுக்கு தெரியும். <laughs>
<laughs> சாபாஷ், இது நல்ல யோசனையாக இருக்கிறது. <laughs> மணிமண்டபம் கட்டி முடித்து விதுரரை கொண்டே பாண்டவர்களை அழைக்கச் செய்யலாம். அப்போதுதான் மறுக்க மாட்டார்கள். யார் அங்கே? புயல் வேகத்தில் மணிமண்டபத்தின் பணிகள் தொடரட்டும்.
தருமனே, இந்த சகுனியிடம் நாடு நகரத்தை இழந்தாயா? ஆஹா, சகோதரர்களையும் இழந்தாயா? சபாஷ் சபாஷ். ஏன் தர்மா, திரௌபதியை வைத்து ஆடேன், விட்டதை பிடித்து விடலாம் அல்லவா? தர்மா, அனைத்தையும் பணயம் வைத்து இழந்து கௌரவர்களுக்கு அடிமையானாயா? அடிமைகள் நாட்டை ஆளக்கூடாது, காட்டை வேண்டுமானால் ஆளலாம்.
நண்பா துரியோதனா, சகுனியின் திட்டம் பலித்தது. ஐம்பூதங்களே தாங்கள்தான் என அகம்பாவம் கொண்டு மார்தட்டியவர்கள் இன்று கௌரவர்களுக்கு அடிமைப்பட்டு நிற்கிறார்கள். தர்மம், சத்தியம், உண்மை என பேசி வந்த தருமன் அவன் தம்பிமார்களையும் திரௌபதியையும் பணயம் வைத்து தோற்றானாம். வல்லமை உள்ளதே வாழும் என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டது துரியோதனா. மானம் இழந்தவர்கள் கானகத்தில் எந்த முகத்தைக் கொண்டு வாழ்வார்கள்? தருமன் சத்தியம் தன்னை காப்பாற்றும் என்று வீரவசனம் பேசுகிறான். இப்படி பிதற்றியதால் தான் பனிரெண்டு வருட வனவாசமும் ஒரு வருட அஜ்ஞாதவாசமும் அனுபவிக்கப் போகிறார்கள். துரியோதனா, மாயாவி கண்ணனுக்கு முதல் மரியாதை செய்தார்கள் அல்லவா? பாண்டவர்களுக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும்.
துரியோதனா, உன் தந்தை திருதராஷ்டிரர் நலமாக இருக்கிறாரா?
கண்ணா, நீ விஜயம் செய்த நோக்கம் என்ன? என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறாய்? என்னுடன் அரண்மனையில் தங்காமல் விதுரரின் மாளிகையில் ஏன் தங்க வேண்டும்? அச்செயல் என்னை சிறுமைப்படுத்துவது போல் இருக்கிறது.
<laughs> துரியோதனா, உனக்கு தெரியாததல்ல. நான் பாண்டவர்கள் சார்பாக அவர்கள் பக்க நியாயத்தை உன்னிடத்தில் எடுத்துரைக்க தூது வந்திருக்கிறேன். உன் அரண்மனையில் நான் தங்கி பணிவிடைகளை எப்படி ஏற்றுக்கொள்வது?
ஆ, பாண்டவர்கள் பக்கம் என்ன நியாயத்தை கண்டாய்?
வனவாசம் முடிந்து திரும்பியவர்களுக்கு அவர்களுடைய நாட்டை கொடுப்பதுதானே முறை. அது உனக்கு தெரியாதா?
சூதாட்டத்தில் வென்று பெற்ற நாட்டை யாராவது திருப்பிக் கொடுப்பார்களா? என்ன பேசுகிறாய் நீ?
சரி, நாட்டைத்தான் தரமாட்டேன் என்கிறாய். ஐந்து பேருக்கும் ஐந்து நகரங்களையாவது கொடுக்கலாம் அல்லவா?
ஐந்து வீடுகளை கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க முடியாது. அவர்கள் இருக்கும் காட்டையே அவர்கள் ஆண்டு கொள்ளட்டும்.
துரியோதனா, முடியாதது என்று ஒன்றுமில்லை. உனக்கு மனம் வரவில்லை, அப்படித்தானே? அபகரித்ததையும் வைத்து அரசாள வேண்டும் என்ற பேராசை. பதிமூன்று வருடம் கழித்து உரிமை கோரி வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று வீராப்பு. கர்ணன் பக்கபலமாக இருக்கிறான், அதனால் எதற்கும் அலட்டிக்கொள்ள வேண்டாம் என்ற ஆணவம் உனக்கு.
ஆமாம், தங்கள் மனைவியின் மானத்தை கூட காப்பாற்ற வக்கில்லாதவர்களுக்கு நாட்டை ஆளுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? பாண்டவர்களுக்கு தலையாக நீ இருப்பதால் அவர்கள் வாலை ஆட்டி பார்க்கிறார்கள்.
துரியோதனா, நீ பேசுவது எந்த வகையிலும் நியாயமில்லை. இனிமேலும் நேரத்தையும் வார்த்தையையும் விரயமாக்க நான் விரும்பவில்லை. குருதேசம் போருக்கு தயாராகட்டும். குருதேசம் யாருக்கென்று யுத்தமே முடிவு செய்யட்டும். சமாதானத்தை விரும்பாதவர்களுக்கு ஆயுதம் மூலமே பதிலடி தர முடியும். வேறு என்ன செய்ய?
அதற்கு நான் தயார்.
கண்ணா, வா. நீ அஸ்தினாபுரம் வந்துள்ளாய் என அறிந்தேன். ஆனால் என்னை காண வருகை தருவாய் என நான் நினைக்கவே இல்லை. இந்த குந்தியைக் காண பாண்டவர்களின் சாரதியாக வந்துள்ளாயா, இல்லை துவாரகை மன்னனாக வந்துள்ளாயா?
<laughs> துவாரகை மன்னனாக வரவில்லை, பாண்டவர்களின் தூதுவனாக வந்தேன். போர் தவிர்க்க முடியாதது என்று செய்தியைத்தான் தருமனிடம் கொண்டு செல்கிறேன். ஒரு காரியம் தோற்றாலும் மற்றொரு பெரிய காரியம் வெற்றி பெறாதா என்று பார்ப்போம் குந்தி.
என்ன கண்ணா, என்ன பூடகமாக பேசுகிறாய்? அது என்ன பெரிய காரியம்?
<laughs> முப்பது வருட விஷயமல்லவா அது? உன் திருமணத்திற்கு முன்பு ஆற்றில் விட்டாயே உன் முதல் குழந்தையை, அது யார் என்று உனக்கு தெரியுமா?
ஆ, கண்ணா, மறுபடியும் என்னை குற்றவாளி கூண்டில் ஏற்றுகிறாய். அந்த நிகழ்வு வண்டன என் மனதை குடைந்து கொண்டுதான் இருக்கிறது. அவன் எங்கே வளர்கிறான், எப்படி இருக்கிறான், உனக்கு தெரியும் என நினைக்கிறேன்.
<laughs> ஆம், எனக்கு நன்றாக தெரியும். அவன் வேறு யாருமல்ல, தேரோட்டி அதிரதன் மகனாக வளரும் கர்ணன்தான் அவன்.
ஆ
துரியோதனன் தயவால் அங்கதேச அரசனாக இருக்கிறான். விதி உன்னிடம் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பத்தை எனக்கு தந்து விட்டது குந்தி தேவி, எனக்கு தந்து விட்டது.
கர்ணா, கர்ணா, பாண்டவர்களில் மூத்தவன் நீ. சத்திரிய வம்சம், சூதனாக வளர்க்கப்பட்டாயா?
குந்தி, நான் சொல்வதை கவனமாக கேள். போரில் கர்ணனால் பாண்டவர்களின் உயிருக்கு ஆபத்து நேரும் என்று கருதுகிறேன். கர்ணனிடம் நீ சென்று நீதான் அவனுடைய தாய் என்ற ரகசியத்தை வெளிப்படுத்த வேண்டும். உனக்கென்று ராஜ்யம் இருக்கிறது, ஐந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்று பாண்டவர்கள் பக்கம் அழைத்துப் பார். அவ்வளவு சீக்கிரத்தில் வழிக்கு கொண்டு வர முடியாது அவனை. மறுத்தானானால் இரண்டு வரத்தை கேள். தர்மபிரபு ஆயிற்றே அவன், கொடுப்பதற்கு தயங்க மாட்டான். கேட்பது அவன் தாயல்லவா?
ஆ கர்ணா, என் மகனே, விதியை பார்த்தாயா? உன்னிடம் என்னை கையேந்த வைத்து விட்டது.
நன்றாக கேள். முதல் வரம், நாகாஸ்திரத்தை அர்ச்சுனன் மீது இரண்டாவது முறையாக ஏவக்கூடாது. மற்ற நான்கு பேருக்கும் கர்ணனால் பாதிப்பு நேரக்கூடாது. இதுதான் இரண்டாவது வரம். இது கண்ணனுக்காக அல்ல, பாண்டவர்களுக்காக இதை நீ செய்துதான் ஆக வேண்டும்.
கண்ணா, அப்படியானால் வழி தவறி பிறந்ததற்காக என் மகன் கர்ணன் சாகலாம், அப்படித்தானே? ஐயோ ஐயோ!
கர்ணனுக்காக ராஜமாதா என்ற பதவியை விட்டுத்தர மாட்டாய் என்று நினைக்கிறேன். கர்ணனா பாண்டவர்களா, உன் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். நான் சென்று வருகிறேன் குந்தி தேவியே, நான் சென்று வருகிறேன்.
கர்ணா, நான் செய்த தவறுக்கு நீ தண்டனை அனுபவிக்கிறாயா? பாண்டவர்களுக்கு உயிர் பிச்சை கேட்டு உன்னிடம் கையேந்த சொல்லிவிட்டானே கண்ணன். நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? கர்ணா, என் பிள்ளைகளுக்காக உன்னிடம் கையேந்திதான் ஆக வேண்டும். என்னை மன்னித்து விடு, மன்னித்து விடு கர்ணா.
நாளை போர் ஆரம்பம். என் வில்லுக்கு வேலை வந்துவிட்டது. இந்த கர்ணன் யார் என்று களம் சொல்லட்டும். இந்த சூதனின் அம்பு சத்திரியனை தைக்காதா என்ன?
என் மகனே, எப்படி இருக்கிறாய்?
யாரம்மா நீ? என்னை உரிமையுடன் மகனே என்று அழைக்கிறாய்?
குழந்தாய், உன்னை இந்த பாழும் நரகத்தில் தள்ளிவிட்டவள் நான் தான்.
அம்மா, உங்களது குரல் என் நெஞ்சை பிளக்கிறதே. இது பூர்வ ஜென்ம தொடர்போ? யார் நீங்கள்? நான் தேரோட்டி அதிரதன் மகன், அங்கதேச அரசன்.
நான் துர்பாக்கியவதி குந்தி தேவி.
ஓ, ராஜமாதாவா? துரோணாச்சாரியார் சத்திரியனுக்கு மட்டும்தான் அர்ஜுனனை எதிர்த்து நிற்கும் உரிமை உள்ளது என்று சொன்னபோது அவையிலிருந்த நீங்கள் உங்கள் திருவாயை திறந்து என் மகனே என்று அழைத்திருக்கலாமே. ஏன் துரியோதனன் எனக்கு மகுடம் சூட்டி அங்கதேச அரசையே எனக்கு அளிக்க முன்வந்த போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அம்மா? இப்போது நான் கௌரவர்களின் படைத்தலைவன் என்பதால் தானே என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். ஆனால் துரியோதனனுக்கு மட்டும் என்னால் துரோகம் இழைக்க முடியாது. இந்த செல்ல காசுக்கு மதிப்பளித்தவன் துரியோதன். அவன் முதுகில் குத்துவது நியாயமா அம்மா?
உன்னை அழைத்துச் செல்லவே வந்திருக்கிறேன்.
என் வேதனை மிகுந்த நெஞ்சம் உங்கள் உள்ளத்தில் இப்போதுதான் இரக்கத்தை சுரக்கச் செய்ததா?
நீ என் மகன், பாண்டவர்கள் ஐவருள் மூத்தவன்.
அம்மா, ஆற்றில் மிதந்த எனக்கு அடைக்கலம் அளித்தவர்களை நான் என்ன செய்வது? இந்த சூதனுக்கு ராஜ்யம் அளித்து உணவு மேஜையில் கௌரவம் பார்க்காது பக்கத்தில் அமர வைத்து உணவு உண்ண இடமளித்து அழகு பார்க்கும் துரியோதனனை என்ன செய்வது சொல்லுங்கள் அம்மா.
வா கர்ணா, நான் உனக்கு அங்கீகாரம் அளிக்கிறேன். அஸ்தினாபுரம் உன்னுடையது. வா கர்ணா, வந்து மகுடம் சூடிக்கொள்.
அம்மா, ராஜ்யத்துக்காக நான் உங்கள் அழைப்பை ஏற்று வருவேனாயின் என்னை விட ஈனப்பிறவி யாரும் இவ்வுலகில் இருக்க முடியாது.
கனவில் கூட என்னால் துரியோதனனுக்கு துரோகம் இழைக்க முடியாது. மன்னியுங்கள்.
கர்ணா, நான் செய்த தவறுக்கு நான் தானே பிராயச்சித்தம் தேட வேண்டும். நீ அரசனாக அரியணையை அலங்கரிப்பதை நான் காண வேண்டாமா? அஸ்தினாபுரம் உனதல்லவா?
ஹஸ்தினாபுரம், ராஜமகுடம், துரியோதனனுக்கு துரோகம் செய்துவிட்டு செய் நன்றி மறந்துவிட்டு இது நாள் வரை பகைமை பாராட்டியவர்களோடு சிநேகிதம் கொள்வது முடியாத காரியம் அம்மா.
எனக்காக எனக்காக இறங்கி வரக்கூடாதா மகனே? உனக்கு சாமரம் வீச உனது ஐந்து சகோதரர்களும் தயாராயிருக்கிறார்கள்.
துரியோதனனுக்கு என்னால் நம்பிக்கை துரோகம் செய்யவே முடியாது. வேறு ஏதேனும் கேளுங்கள் அம்மா. கொடுத்து சிவந்த கரங்கள் அதற்காக காத்திருக்கிறது.
கர்ணா, நாளை போர் தொடங்கப் போகிறதல்லவா? நீ எனக்கு இரண்டு வரங்கள் தந்தாக வேண்டும். தருவாயா?
அம்மா, தூக்கி எறிந்தவனிடம் கையேந்த நேருகிறதே என வருந்துகிறீர்களா? என் உயிர் மட்டும் துரியோதனனுக்கு. வேறு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், தர தயாராக இருக்கிறேன்.
எனக்கு வெட்கமாகத்தான் இருக்கிறது. பாண்டவர்களை காக்க எனக்கு வேறு வழி தெரியவில்லை கர்ணா. இந்த அன்னையின் கதகதப்பு இன்னும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. என்னில் ஒரு பாதியாக நீ பத்து மாதம் இருந்தாயல்லவா? உனது சகோதரர்களுக்கென்று நீ செய்யப் போவது இது மட்டும்தான். ஞாபகம் இருக்கட்டும் கர்ணா.
கண்ணன் சொல்லிக் கொடுத்தானா வரம் கேட்க சொல்லி? பாண்டவர்களுக்காக அந்த வேலையும் பார்க்கின்றானா? நீங்கள் கேளுங்கள் அம்மா, நீங்கள் கேளுங்கள்.
கர்ணா, முதலாவது நீ நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறை மட்டும்தான் பிரயோகிக்க வேண்டும். இரண்டாவது, மற்ற நான்கு சகோதரர்களுக்கும் உன்னால் தீங்கு நேரக்கூடாது.
அம்மா, பத்து மாதம் என்னை சுமந்ததற்காக நான் இதை செய்கிறேன். என் வீரத்தை உங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன்.
கர்ணா, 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 என் மகனே, என் மகனே.
நேயர்கள் இதுவரை கேட்டது புத்ரன் நாடகம்.